நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சி பல்லடம் செய்தியாளராக பணிபுரியும் நேச பிரபு மீது நேற்று இரவு கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு தமிழகம் எங்கும் பல்வேறு கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் செங்கம் அனைத்து பத்திரிகையாளர் சங்கம் ஊடகவியலாளர்கள் சார்பில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள DSP அலுவலகம் எதிரில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை உடனடியாக கைது செய்ய கோரியும், தனக்கு ஆபத்து உள்ளதாகவும் தன்னை கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக தன்னை நோட்டமிட்டு இருக்கின்றனர் எனவும், கொலைவெறி கும்பலில் இருந்து தன்னை காப்பாற்றும்படி காவல்துறையிடம் கெஞ்சியும் காவல்துறை மெத்தன போக்கை கடைபிடித்ததால் பத்திரிகையாளரை நேசபிரபு தாக்கப்பட்டது பெரும் கண்டனத்துக்குரியது என பல்வேறு தரப்பட்டவர்களிலிருந்து கண்டனங்கள் எழுந்த நிலையில் செங்கம் அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலர் சார்பில் தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். இதில் அனைத்து பத்திரிகையாளர்களும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி தங்களது எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நமது Win Express செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் ப. சிவராமன்.
தமிழக அரசு நடவடிக்கை நடவடிக்கை. பத்திரிகையாளரை தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து அனைத்து சங்க பத்திரிகையாளர் சார்பாக இன்று சங்கம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டம் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு.
தகவல் தந்து தெரிவித்து கூட அந்த காவல்துறையினரால் அந்த பத்திரிகையாளருடைய வந்து.
பத்திரிகையை தொடங்குகிறார். அவர் தொடங்கிய பத்திரிகை தான் அக்கியின் வங்காள கெசட் என்கிற பத்திரிகை. 1780இல் நாட்டினுடைய ஊழலை கண்டிப்பதற்காக உருவானதுதான் பத்திரிகை துறை. அதற்கு பிறகு அந்த பத்திரிகையாளர்களின் மீது வன்முறை நடத்தப்பட்டு அந்த பத்திரிகையாளர் வறுமையிலே சாகின்ற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டது. 1780இல் பத்திரிகையாளருடைய நிலை என்னவோ அதுதான் இன்றைக்கு 2024இலும் இருக்கிறது என்பதை நியூஸ்7 செய்தியாளர் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கும். முதல் முதல் இந்திய திருநாட்டில் 1780இல் தான் அயர்லாந்தை சேர்ந்த ஒரு டாக்டர் தொழில் செய்வதற்காக இந்தியா பிரதமராயிருந்த ராஜீவ்காந்தி படுகொலையிலே கூட போலீஸே அந்த கொலையை கண்டுபிடிப்பதற்கு ஒரு பத்திரிகை, இப்படி ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும், ஒரு அதிகாரியாக இருந்தாலும், ஒரு காவல்துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அது கண்டிப்பவன் கண்டிக்கிற சமுதாயத்திலே பத்திரிகையாளன் தாக்கப்படுகிறான். எனவே அந்த கும்பல் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அந்த பத்திரிகையாளருக்குரிய நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்குத்தான் செங்கத்துடைய ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழக அரசை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. கலந்து கொண்ட பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி. ஆதரவு தெரிவித்த பொதுமக்கள்.
அனைத்து பத்திரிகையாளர்கள், பிஜே சங்கம் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர் ஊடகங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கோஷமிட்டு மற்றும் கண்டனத்தை தெரிவித்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி, நன்றி.